மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாம்பட்டு முதல் எடப்பாறை வரையில் சாலையானது மாவட்ட இதர சாலை. அந்த சாலை ஓடிஆர், அதனுடைய நீளம் 5.6 கிலோமீட்டர் தூரம். தற்போது 2 கிலோமீட்டர் நீளத்திற்கு 2 கோடி மதிப்பீட்டில் சாலைகள் பணிகள் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் இடையே ஒரு தரைப்பாலம் இருக்கிறது. அந்த தரைப்பாலமும் 1.5 கோடி மதிப்பீட்டில் தரைப்பால பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே மீதி இருக்கிற எஞ்சி 3.6 கிலோமீட்டர் வரை உள்ள சாலையை இந்த ஆண்டு அகலப்படுத்துவதற்கு எடுத்துக்கொள்ளப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய போலூர் செங்கம் சாலை என்பது 27 கிலோமீட்டர் சாலை. இது 7 மீட்டர் சாலையாக இப்பொழுது இருக்கிறது. அதை 4 வழி சாலையாக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் இருக்கிற போக்குவரத்து செறிவை கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் 4 வழி சாலையாக தமிழ்நாடு முழுவதும் முதலமைச்சர் மேலே சாலை மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக நாம் அமைத்து கொண்டிருக்கிறோம். எனவே சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க அந்த போக்குவரத்து செறிவு இருக்கிறதா என்பதை பார்த்து அது முறையாக இருக்குமேயானால் இந்த ஆண்டே அந்த பணிகள் எடுத்துக்கொள்வதற்கு வேண்டிய முயற்சிகள் நடைபெறும். அதோடு மட்டுமல்ல, இங்கே நம்முடைய ஜமுனாமுத்தூருக்கு போகிற அந்த பாதையை பற்றி கேட்டார்கள். ஏற்கனவே சட்டமன்றத்தில் அவரே தான் அந்த கோரிக்கை வைத்தார்கள். அதன் அடிப்படையில் இப்பொழுது டிபிஆர் தயார் பண்ணுவதற்காக ஒரு டெண்டர் விடப்பட்டு 14 லட்சம் ரூபாயில் டிபிஆர் டெண்டர் எடுக்கப்பட்டு அது இப்போ தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். தயார் செய்து கூட முடிந்து விட்டது. நில எடுப்பதற்காக அதனுடைய எத்தனை ஏக்கரா நிலம் எவ்வளோ ரூபாகும் என்பதையெல்லாம் இப்போ கணக்கெடுத்து கொண்டிருக்கிறோம். அது முடிந்தவுடனேயே முதலமைச்சருடைய அனுமதி பெற்று நில எடுப்பு பணி முடிந்த உடனேயே அந்த சாலை அமைக்கப்படும். ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு ஒரு பதில் சொல்லலாம். அவர் அமைச்சராக இருந்தவர் ஒரு கேள்வியில் 9 கேள்வி உள்ள நுழைச்சிக்கிறாரு.
அதுபோல் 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 10 அதுபோல்.
இந்த வேலூர் திருவண்ணாமலை இந்த தேசிய நெடுஞ்சாலை என்பது அவர் குறிப்பிட்டது போல் இப்போது ஆந்திர பெருமக்கள் அதிகமாக திருவண்ணாமலைக்கு ஆன்மீக கடனை நடத்துவதற்காக லட்சக்கணக்கான பேர் வருவார்கள் என்பது உண்மை. அந்த அடிப்படையில் தான் அது தேசிய நெடுஞ்சாலை ஒன்றிய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காரணத்தினால் நானும் அந்த ஊருக்காரன் என்கிற ஒரே அந்த அடிப்படையிலும் அதை விரிவுபடுத்த வேண்டும் என்ற எங்களுடைய அவை முன்னவரும் அந்த ஊரை சார்ந்தவர், அவரும் திருவண்ணாமலைக்கு அடிக்கடி வந்து போவார். ஆனால் அதை சாலை விரிவுபடுத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இருப்பதற்கு வாய்ப்பில்லை. எனவே தொடர்ந்து நான் 2 முறை ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அமைச்சர் மாண்புமிகு நிதின் கட்கரிடத்தில் கடிதம் கொடுத்ததோடு மட்டுமல்ல, அது அவசியம் குறித்து அவரிடத்தில் அழுத்தமாக சொன்னேன். அது எங்கள் ஊர், அது ரொம்ப ஆன்மீகமான ஊர் அது, ஆனால் அதை விரிவுபடுத்த வேண்டும் என்று அவரை நான் கேட்டுக்கொண்டேன். அதோடு மட்டுமல்ல, இப்பொழுது ஒரு கடிதம் அனுப்பி எனக்கு அதற்கு பதில் கடிதம் வந்திருக்கிறது. இந்த ஆண்டே அதற்கு டிபிஆர் தயார் செய்வதற்கு வேண்டிய முயற்சிகள் எடுக்கப்படும் என்ற அடிப்படையில் தான் கடிதம் வந்திருக்கிறது. அடுத்த முறை டெல்லிக்கு போகும்போது மீண்டும் வலியுறுத்தி அது நான்கு வழிச்சாலையாக தான் சரியாக இருக்கும் என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று. அதுக்கு அடுத்தபடியாக இந்த ரயில்வே பாலத்தை பற்றி கேள்வி கேட்டார். அதுக்கு ஒன்றும் இல்லை, 90% முடிச்சுட்டார்னு அது ஒன்று தான் வந்து ஒரு தவறான செய்திங்க சொல்லிட்டார். பொதுவாக அந்த பாலம் வந்து ஏற்கனவே அந்த ஆட்சியில் அறிவிக்கப்பட்டது என்பதும் டெண்டர் விடப்பட்டது என்பதும் அது உண்மைதான். ஆனால் அவர் சொன்ன மாதிரி 90 பங்கெல்லாம் வந்து வேலை நடைபெறலை. இன்னும் சொல்ல போனால் அந்த பாலம் கட்டாத நின்றதுக்கு காரணமே நில எடுப்பு எடுக்கலை. அப்ரோச் ரோடுக்கு நிலம் எடுத்திருந்தால் தானே அப்ரோச் ரோடு போட முடியும். நிலமே எடுக்காமல் போய்விட்டார்கள். அதற்கு பின்னால் அதற்கு வேண்டிய முயற்சி எடுத்து அங்கே நேரடியாக அழைத்து பேசி அந்த நிலத்தை கையகப்படுத்தி அதற்கு பின்னால் அந்த பணிகளை நாங்கள் தொடங்க ஆரம்பித்தோம். அவர் சொன்ன மாதிரி நானும் பொங்கல் தினத்திலே அதை திறந்து விட வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகள் நான் எடுத்தேன். நெடுஞ்சாலையை பொறுத்தளவுக்கு மாநில நெடுஞ்சாலை பணிகளெல்லாம் நிறைவு பெற்றுவிட்டது. ஆனால் இடையில இருக்கிற ரயில்வே ட்ராக்கில் வந்து பாலம் அமைக்கணும்னு சொன்னால் மாநில நெடுஞ்சாலை இருக்கிற நாம் மட்டும் முயற்சி செய்தால் போகாது. அது ஒன்றிய அரசாங்கம் அவர்கள் தனியாக ஒரு ஒப்பந்ததாரை அழைத்து ஒப்பந்தம் விடப்பட்டு தான் அந்த பாலத்தை அவர்கள் அமைக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய அது சம்பந்தப்பட்ட ப்ராஜெக்ட் இன்ஜினியரை வந்து ஒரு முறைக்கு 4 முறை அந்த ரயில்வே துறைக்கு நானே நேரடியாக தொடர்பு கொண்டு பேசினுடைய விளைவாகத்தான் இப்பொழுது வந்து பாலங்கள்லாம் போடப்பட்டிருக்கிறது. இன்னும் வந்து மேலே வந்து பிசி போட வேண்டியிருக்குது. அது போட்டு முடிஞ்ச உடனே 15 நாளில் க்யூர் ஆகிடும். அநேகமாக இந்த ஏப்ரல் மாதம் முடிவதற்குள் அந்த பாலம் கட்டாயம் திறக்கப்படும். அதற்கு அழைப்பு உங்களுக்கு அனுப்பப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த சாலை குறித்து இங்கே குறிப்பிட்டார்கள். அது போக்குவரத்தை பொறுத்தளவு அது கல்லூரிக்கு போகிற வழி என்கிற காரணத்தினால் இந்த ஆண்டே அதனுடைய அகலத்தை எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்பதை துறை சார்ந்த கோட்டப் பொறியாளருக்கு நான் செய்திகளை அனுப்பி அதற்கு வேண்டிய திட்ட மதிப்பீடு தயார் செய்ய சொல்கிறேன். ஆனால் அது நான்கு வழிச்சாலையாக அமைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். நான்கு வழிச்சாலைக்கு பொதுவாக இந்த ஆட்சி வந்த தான் முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி நான்கு வழிச்சாலை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதில் போக்குவரத்தினுடைய செறிவு பிசியூ என்னென்ன இருக்குதோ அதை வச்சு தான் நான்கு வழிச்சாலை போட முடியும். ஏன்னா போக்குவரத்து அதிகமாக உள்ள இடங்கள் நான்கு வழிச்சாலை போட்டோம்னு சொன்னால் நாளைக்கு ஆடிட் அப்ஜெக்ஷன்லாம் வந்துடும். அதனால் வந்து அது இருக்குதா, பிசியூ இருக்குதான்னு நான் பார்க்க சொல்கிறேன். இருந்தாக்கா நான்கு வழிச்சாலை, இல்லை என்று சொன்னால் போக்குவரத்தை கணக்கெடுத்துக்கொண்டு இந்த ஆண்டு நிதியாண்டிலேயே அந்த சாலை விரிவுபடுத்துவதற்கு அரசு முன்வரும்.
மாண்புமை பேரவை தலைவர் அவர்களே, மயிலாடுதுறையிலே இருந்து சேத்தியாத்தோப்பு செல்வதற்கு முட்டம் வழியாக வரவேண்டிய தேவை இருக்கிறது. இடையிலே ஒரு 10 கிலோமீட்டர் வீராணம் ஏரி கரையை நெடுஞ்சாலையாக பயன்படுத்த வேண்டிய நிலை இருக்கிறது. அந்த கரையை நெடுஞ்சாலையாக பயன்படுத்துவதால் ஒருபோதும் அதை விரிவுபடுத்த இயலாத சூழல் இருக்கிறது. ஆகவே முட்டத்திலிருந்து பின்னலூர் வரை ஒரு புறவழிச்சாலையை அமைப்பதற்கு அரசு முயற்சி மேற்கொள்ளுமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அது காட்டுமன்னார் தொகுதிக்கு உட்பட்டிருக்கிற ஒரு சாலை. நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் சிந்தலை செல்வன் அவர் குறிப்பிடுகிற அதே சாலையை நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் பல முறை எங்கள் பக்கத்திலே உட்கார்ந்திருக்கிற காரணத்தினால் அதை பற்றி தொடர்ந்து என்னிடத்தில் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அது சம்பந்தமாக அந்த சாலையை அமைக்க வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஏன்னா வீரணம் சாலை, வீரணம் தேரிக்கரை மீது எத்தனை முறை தான் சாலை போட்டாலும் நெளிவு ஏற்பட்டு விடுகிறது. அதனுடைய மண்ணின் தன்மை அது. அதனால் அரசாங்கத்து பணத்தை அப்பப்பொழுது வீணாக்குவதை விட ஒரு சாலை அமைத்து விடலாம் என்ற முடிவில் தான் அதற்கு வேண்டிய முயற்சியை அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அது அந்த முயற்சிகள் முடிந்த உடனேயே, இந்த டிபிஆர் தயார் செய்த உடனேயே நில எடுப்புக்கு போகிற பொழுது சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் 2 பேரும் சேர்ந்து அந்த நிலத்தை கையகப்படுத்துவதற்கு வேண்டிய பணிகளில் நீங்களும் சேர்ந்து ஈடுபட்டால்தான் அந்த சாலையை போட முடியும். ஏன்னா அது முழுக்க முழுக்க விவசாய நிலங்களை ஒட்டியிருக்கிற ஒரு பகுதி. அதனால் அந்த பணிகளை நீங்கள் ஈடுபடணும். இந்த ஆண்டே அதற்கு வேண்டிய முன்முயற்சி எடுக்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவரே, மாண்புமிகு நம்முடைய உறுப்பினர் நண்பர் செங்கோட்டையன் சொல்வது உண்மைதான். ஏற்கனவே இப்பொழுது அது நான்கு வழிச்சாலை என்ற அடிப்படையில் தான் பணிகள்லாம் ஏற்கனவே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் கோபிச்செட்டிப்பாளையத்தை பொறுத்தளவுக்கு அங்கே மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது, போக்குவரத்து செறிவு அதிகமாக இருக்கிறது. ஒரு புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை அவர் ஏற்கனவே வைத்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக என்னுடைய மானிய கோரிக்கை வருகிற பொழுது அவருக்கு பிடிக்கிற மாதிரி நான் பதில் சொல்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி 8 லட்சம் மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய தொகுதி. ஆக அந்த பகுதியிலே பல்லாவரம், பம்மல், அனகாபுத்தூர், குன்றத்தூர் சாலை ஒரு 4 வழி சாலையாக மாற்ற வேண்டும் கடந்த சட்டப்பேரவையிலே நான் தெரிவித்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு அனுமதியும் வழங்கியிருக்கிறார்கள். அந்த இடத்திலே ஒரு 14 வீடுகளுக்கு நஷ்டஈடும் வழங்கப்பட்டு விட்டது. மீதம் உள்ள ஒரு 86 வீடு, ஒரு 110, ஒரு 200 வீடுகளுக்கு தான் அந்த நஷ்டஈடு வழங்கப்பட வேண்டும். அதை வழங்கப்பட்டு விட்டால் அந்த தொகையை இந்த ஆண்டிலே அந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த இருவழி சாலையை 4 வழி சாலையாக மாற்றப்படுமா என்பதை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, நம்முடைய ஈகா அவர்கள் சொல்வது அது உண்மைதான். ஏன்னா பல்லாவரம் பகுதியிலிருந்து அந்த குன்றத்தூர் சாலையை இணைத்து விட்டோம் என்று சொன்னால் நமக்கு இந்த தாம்பரம் பகுதியில் வருகிற அந்த கிரௌடு கூட கொஞ்சம் குறைஞ்சிரும். அதனால் அரசின் சார்பாக அதற்கு வேண்டிய முயற்சிகளை நாங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆனால் என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால், பல்லாவரம் என்பது வியாபாரிகள் வர்த்தகர்கள் அதிகமாக இருக்கிற பகுதி என்கிற காரணத்தினால் அந்த சாலையில் கட்டுமானம் என்பது அதிகமாக இருக்கிறது. அதில் விலைகள் என்று பார்க்கிற பொழுது கோடிக்கணக்கான ரூபாய் ஒதுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதனால்தான் கொஞ்சம் காலதாமதம் ஆகியது. மாண்புமிகு முதலமைச்சருக்கு அவரும் அறிவார், அந்த பல்லாவரத்தை பற்றி அதிகம் அறிந்தவர் முதலமைச்சர் அவர்கள். ஆனால் மீண்டும் அவரிடத்திலே வலியுறுத்தி நிதித்துறையில் தேவையான அளவுக்கு பணத்தை ஒதுக்கி அந்த நிலெடுப்பு பணி முடிந்து விட்டோம் என்று சொன்னால் அந்த சாலை போட்டுப்படும்.